இப்பேற்பட்ட தாயை மகள் என்ன செய்துள்ளார் என்பதை பாருங்கள். பொதுமக்கள் பிடித்து வெளுத்து வாங்கியுள்ளார்கள். குழந்தைகளின் மீது கண்மூடித்தனமான எதிர்பார்ப்பில்லாத தாயின் பாசத்திற்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. பெற்ற குழந்தையே தாயின் கையை வெட்டி துண்டாக்கி போட்டாலும் அந்த குழந்தை தடுக்கி விழும்போது வெட்டப்பட்ட அந்த தாயின் கை அந்த குழந்தையை தாங்கி பிடிக்கும். அதுதான் தாய் பாசம் என கதைகளில் கூறுவார்கள். அது இங்கே உண்மையில் நடந்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையில் உள்ள காவிரி லயன் கரையில் வயதான பெற்ற தாயை பார்த்து கொள்ள முடியாமல் அவரை தொந்தரவாக கருதி பெற்ற மகளே பெற்ற தாயை ஆற்றில் தள்ளிவிட வந்ததாக கூறப்படுகின்றது. அந்த வயதான தாயின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அந்த தாயை மீட்டுள்ளனர். தொந்தரவாக கருதி தாயை வீதியில் வீச வந்த மகளை அங்கிருந்த நல்ல உள்ளம் கொண்ட பொதுமக்கள் வெளுத்து வாங்கியுள்ளனர். நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, மனசாட்சி இல்ல, உங்க அம்மாவை நான் வச்சு பாத்துக்கிறேன், முதல்ல உன்னைய போலீஸ்ல புடிச்சு கொடுக்கிறேன். அந்த தாய்க்கு பெற்காத மகனாக மாறி ஒருவர் கூறி அந்த மகளை வெளுத்து வாங்குகின்றார். அதற்கு அடுத்து என்ன நடந்தது என பாருங்கள்.
நான் பாத்துக்கிறேன் அம்மாவை.
தள்ளிட்டு யாரும் தலை தள்ளிட்டு போயிடுவோம் உனக்கு நீ.
பாத்துக்கோம்லாம் கொண்டு எங்கேயா ஆசிரமத்துல விட வேண்டியதானே? கொண்டு தள்ளிட்டு போற.
பாவம், காலம் ரத்தம். ஆ, நீ ஸ்டேஷன் ஃபோன் பண்ணியா? ஸ்டேஷன் ஃபோன் பண்ணு, ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி,
யாரு?
நீ ஸ்டேஷன் ஃபோன் பண்ண, போலீஸ் ஃபோன் பண்ணுங்க.
நான் பாத்துக்கிறேன் அந்த அம்மாவா? நான் பாத்துக்கிறேன் அந்த அம்மா. நீ
இல்லை, நாங்கள் பார்த்துறோம், நீ போங்க.
பசங்களா இருக்கு, உனக்கு பசங்க இல்லையா? அதுக்கு என்ன பாவம் தானே இது? வீட்டுல விஷத்தை விட்டு கொண்டுட்டு
பெற்று உனக்கு வளர்த்துருக்க பாவம் உனக்கு மனசாட்சி.
உனக்கு சாவடிக்கல ஆசை இருக்குல்ல, வீட்டுல விட்டு கொண்டுன்னா.
இப்படி பொதுமக்கள் அனைவரும் தனது மகளை சூழ்ந்து கொண்டு தாக்க முயன்று சண்டையிடுவதை பார்த்த தரையில் கிடந்த அந்த வயதான தாய் அந்த நிலைமையிலும் என் மகள் தெரியாம பண்ணிட்டா, அவளை ஒன்னும் செய்திராதீங்க என கூறி மகளை தாக்க வந்த பொதுமக்களை அந்த தாய் தடுக்க முயன்ற காட்சி காண்போரை கலங்க வைத்துள்ளது.
பாத்துக்க ஆள் இல்லாம இருக்கணும்.
தெரியாம செஞ்சுட்டேன்.
என்ன தெரியும்?
செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்.
பாத்துக்க ஆள் இல்லாம இருக்கணும்.
தெரியாம செஞ்சுட்டேன்.
என்ன தெரியும்?
செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்.
தாயின் பாசத்திற்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணம் என்ன இருந்துவிட முடியும்? இதை பார்த்ததும் எப்பேற்பட்ட தாய்க்கு இப்படி ஒரு மகளா என அங்கிருந்தவர்கள் அந்த பெண்ணை சரமாரியாக கேள்வி கேட்டுள்ளனர். சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.